ஆட்டு மூளை செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நாங்கள் ஆட்டு மூளை செய்யறதுக்கு அடுப்பில் மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். பிரிஞ்சி இலை, பட்டை லோங்கு, உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள். இப்போது தண்ணி கொதித்த உடனே மூளை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் அதை வேக வச்சுட்டு இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். நூல் மாதிரி ஒரு இது வருங்க, அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சுட்டு நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு. பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக காரத்துக்கு சேர்த்துருக்கேன். புதி கொத்தமல்லி சேர்த்துடலாம் தேவையான அளவு. எல்லாம் அரைச்சிட்டு மிக்சியில் இதையும் சேர்த்துடலாம். இப்போ ஆனியன் கூட மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஜீரக பொடி, மிளகு பொடி சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா வெந்த பிறகு இப்போது வேக வச்சுருக்கோம் இல்லையா மூளை, அதையும் சேர்த்துடலாம். பட்டர் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது காரம் வேணும்னா பெப்பர் போட்டுட்டு கொஞ்சம் லெமன் போட்டுடலாம். கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் தூவிடலாம். இப்போது நல்லா ஒரு கால் மணி நேரம் வெந்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம்.